நான் முக்கியமா தாய்மார்கள், என்னுடைய சகோதரிகள், தமிழ்நாட்டில் உள்ள தாய்மார்களுக்கு சொல்கின்ற முக்கிய செய்தி என்னன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காவல்துறை அவர் கீழே தான் இயங்கிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு 34 35 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு அமைச்சருக்கு கீழே ஒரு துறை இருக்கு. சுகாதாரத்துறைக்கு ஒரு அமைச்சர், அப்புறம் வேளாண் துறைக்கு ஒரு அமைச்சர், சுற்றுச்சூழலுக்கு ஒரு அமைச்சர், குடிநீருக்கு ஒரு அமைச்சர், எல்லா துறையிலும் ஒரு அமைச்சர். அப்படி காவல்துறைனா முதலமைச்சரே பாத்துக்கிறாரு அந்த காவல்துறை. அப்படி அந்த காவல்துறையினால தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் கஞ்சா வித்துட்டு இருக்கிறான். கஞ்சா மட்டும் இல்ல, கஞ்சானா என்னன்னு தெரியுமாமா? ஆமா, கஞ்சானான்னு தெரியுமா என்னன்னு? ஐயோ, என்ன இப்படி வெகுலியா இருக்கிறீங்களா? கஞ்சானா இது ஒரு போதை பொருள். சாராயம் குடிச்சா போதை ஏறும் இல்ல, கஞ்சா அது வந்து சிகரெட்டு பீடி போன்று பிடிப்பானுங்க. இப்ப கஞ்சா சாக்லேட் வந்துடுச்சு. இப்ப நான் சொன்ன அந்த பிள்ளைங்க எல்லாம் கேட்டுட்டு இருக்கானுங்க. ஓ, தெரியாதவனு தெரிஞ்சுப்பானுங்க போல. ரொம்ப தெளிவா சொல்லப்படுதுன்னு நினைக்கிறேன். இது இல்லம்மா, போதை பொருள் அது. சேலத்துல எப்பயுமே இப்படிதானா? தலையாட்டார். ஐயோ ராஜு. இப்படி கஞ்சா மட்டும் இல்ல, அதோட ஊசி, போதை ஊசின்னு ஒண்ணு இருக்கு. சினிமா எல்லாம் பாத்திருக்கீங்களா? ஊசி போடுவான், போதை ஊசி. அதுதான் சினிமான்னு சொன்னாலும் உங்களுக்கு புரியும். நம்ம தலையெழுத்து அப்படி இருக்கு. அதான் சொன்னாங்க, ஒரு ரெண்டு படத்துல நடிச்சிருந்தாலும் நேரம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்கு. போதை பவுடர் பயன்படுத்துவாங்க, போதை ஊசி இருக்குது, எல்லாம் இருக்குது. இந்த போதை மாத்திரை, போதை ஊசி, போதை பவுடர் எல்லாமே வெள்ளைக்காரன் தான் பயன்படுத்திருந்தான் உலக காலமா. அமெரிக்காவிலையும் ஐரோப்பாவிலும் ஆஸ்திரேலியாவிலும் இருக்கு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லா மூலையிலையும் கிடைக்குது, எல்லா கிராமத்திலையும் கிடைக்குது, எல்லா நகரத்திலும் தெரு தெருவா கிடைக்குது. பள்ளிக்கூடம் வாசல்ல, கல்லூரி வாசல்ல வித்துட்டு இருக்கிறான். இதை கட்டுப்படுத்த முடியல. முடியலன்னா முடியும், ஆனா முடியல. காவல்துறைக்கு தெரியாம யாராவது கஞ்சா விற்க முடியுமா? நிச்சயமா முடியாது. அந்த கஞ்சா மட்டும் இல்ல, அந்த கஞ்சா பொட்டலம் எங்க இருந்து வருது, யார் எடுத்து வரா, அதுக்கு யார் முதலாளி, எங்க இருந்து வருது, எந்த ஊர்ல இருந்து எல்லாமே தெரியும். ஆனா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இந்த போலீஸ் யார்கிட்ட இருக்கு? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இந்த கஞ்சா பயன்படுத்தினா அவங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் முடிஞ்சு போச்சுமா, முடிஞ்சிடுச்சு. குடிச்சிட்டு வந்தாலும் தெரியும் உங்களுக்கு. டாஸ்மார்க் சாராயம் குடிச்சா, ஓ குடிச்சிட்டு வந்தா நாத்தடிக்கும் தெரியும். அதை குடிச்சிட்டு வந்தானா இந்த கஞ்சாவோ வேற போதை பொருள், போதை ஊசி, போதை பவுடர் பயன்படுத்தினானா நேரா வருவான், சாப்பிடுவான், அப்படியே போவான், ஒண்ணுமே தெரியாது. தெரியறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடும். அப்படி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அப்படி ஒல்லி ஆகி முடிஞ்சு போய் அவனை மீட்டெடுக்க முடியாது. நான் ஒரு டாக்டர், எனக்கு தெரியும், MBBS படிச்சிருக்கேன், எனக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியும். அந்த ஆதங்கத்துல தான் நான் சொல்றேன்.
நான் ஆதங்கத்துல தான் நான் சொல்றேன். தெரு தெருவா விற்கிறாங்க. இந்தியாவிலே அதிக போதை பொருட்கள் விற்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலே அதிக போதை பொருட்கள் விற்கின்ற மாநிலம் தமிழ்நாடு இந்தியாவில். அப்போ அவ்வளோ மோசமாய் ஒரு சூழல் இருக்கிறது இங்க. இதற்கு முதலமைச்சரோ திமுகவோ உடந்தையா தான் இருக்கிறாங்க, உடந்தையா தான் இருக்கிறாங்க. ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தவன், இவன் ஒரு 8 மாசத்துக்கு முன்பு அவனை பிடிச்சானுங்க. பிடிச்சி விசாரணை பண்ணா 3000 கோடி ரூபாய்க்கு அவன் தமிழ்நாட்டுல போதை மாத்திரை வித்திருக்கிறான். போதை பொருள் 3000 கோடி ரூபாய்க்கு வித்திருக்கிறான். இவன் யாருன்னு பார்த்தா திமுகவுடைய முக்கிய நிர்வாகி, திமுகவுடைய அயலக செயலாளர், இன்டர்நேஷனல் செக்ரட்டரி. இவன் நிறைய பணம் எடுத்திருக்கிறான், நிறைய பிசினஸ் வச்சிருக்கிறான். எந்த பணத்துல? போதை பொருள் வித்த பணத்துல வச்சிருக்கிறான். இப்படி இப்படி திமுக காரங்க தான் அதுல விற்கிறாங்க. இப்ப போலீஸ் கூட கஞ்சா விற்கிறவனை பிடிச்சா உடனே போன் பண்றான். யாரு? திமுக ஒன்றிய செயலாளர் பண்ணுவான், இல்ல பகுதி பண்ணுவான், நகரம் பண்ணி, சார் அதை நம்மால் சார் விட்டுடு சார்னு சொல்லுவான். போலீஸ்க்கு இது எதுக்குடா நமக்கு வீண் வம்பு இல்லை, நம்மளை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்கன்னு அமைதியா இருப்பாங்க. காசு தான், லஞ்சம் தான், எல்லாமே காசு தான். இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் இதுதான் நடக்குதுமா. அதனாலதான் நான் சொல்றேன், இப்போ இந்த போதை மாத்திரை பண்ணி பயன்படுத்திட்டா அவன் வந்து மனித மிருகமா மாறிடுறான், மிருகமா ஆயிடுறான், மனுஷனே இல்ல அவன் மிருகமா மாறி அவனுக்கு என்ன நடக்குதுன்னு அவனுக்கே தெரியாது. குற்றங்கள் நடக்குதுல்ல தமிழ்நாட்டுல. 4 வயசு குழந்தைய கெடுக்கிறது, 8 வயசு குழந்தை, 10 12 வயசு குழந்தை, 80 வயசு பாட்டியும் விட்டு வைக்கிறது இல்லை. எல்லாம் நான் சும்மா சொல்லலாமா, நடந்திருக்கு. ஏன் புடிச்சு கேட்டா அவன் வந்து போதை ஊசி போட்டுட்டு இருக்கிறான், போதையில என்ன பண்ணணும்னு அவனுக்கு தெரியல, மிருகமாயிடுறான். அப்போ இந்த நிலையை கொண்டு வந்தது யாருன்னா திமுக. என்கிட்ட தமிழ்நாட்டு ஆட்சி ஒரு 6 மாசம் விட்டு பாருங்களேன், இதெல்லாம் ஒழிக்கிச்சுடுவேன், நான் ஒழிச்சிடுவேன். இந்த போதையை ஒழிக்கிறது 6 மாசம் தேவையில்லை எனக்கு, 6 நாள் போதும் எனக்கு, 6 நாள் போதும் எனக்கு. சும்மா நான் சொல்லல. நான் மட்டும் முதலமைச்சரா இருந்தேன்னா முதல் நாள்ல எல்லா மாவட்டத்திலும் எஸ்பியை வர வைப்பேன், கமிஷனர் எஸ்பி எல்லாரையும் வர வச்சு நான் சொல்லுவேன், ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன், உங்க எல்லையில நாளைக்கு யாராவது போதை மாத்திரை கஞ்சா பவுடரு எங்கேயாவது வித்தாங்கன்னா உங்களை நான் சஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்லுவேன். எஸ்பி என்ன பண்ணுவாரு? அடுத்த நாள் போய் மீட்டிங் கூப்பிட்டு DSP, inspector, sub inspector, constable எல்லாரும் வர வச்சு மீட்டிங் போட்டு, யோ என் வேலை போயிடும், உங்க எல்லையில எங்கேயாவது வித்தாங்கன்னா ஒன்ன நான் சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்னு சொன்னானா யாராவது விற்க முடியுமா? எங்கேயாவது கஞ்சா பொட்டலம் போதை மாத்திரை எங்கேயாவது விற்க முடியுமா? இதுக்கு தில்லு வேணும், தைரியம் வேணும். ரெண்டுமே எனக்கு இருக்கு. இப்ப இருக்கிறவங்களுக்கு இல்ல.
இதெல்லாம் சாதாரணமா செய்யக்கூடிய. ஆனா உங்களை பத்தி நினைச்சு பார்த்தா தானே அதெல்லாம் செய்ய முடியும். உங்களை பத்தி நினைக்காத ஒரு ஆட்சி, விவசாயிகளை பத்தி நினைக்காத ஒரு ஆட்சி. என்னுடைய கடவுள் விவசாயிகள், சோறு போடுற கடவுள் யாரு? விவசாயிகள், விவசாயிகள். ஆனா அப்படிப்பட்ட